தயா அப்படிங்கிறவர் ஒரு ஏணி. அந்த ஏணி பிடிச்சுன்னு நாம் போகிறோம் மேலே. எங்கே போகிறோம் அப்படின்னா ஸ்ரீவைகுண்டத்தை போகிறோம்னு வச்சுப்போம் நம்ம. அதுக்கு ஏணியாக எங்கன்னா முதல்ல பெருமாள் அர்ச்சாவதார பெருமாள் முதல் ஏணியாக இருக்கார். ஆற்றுல இருக்கிற பெருமாள் முதல் ஏணியாக இருக்கார். அர்ச்சாவதாரத்தை கூட விட்டுடுவோம். நமக்கு ஆற்றுல இருக்கக்கூடிய பெருமாள் முதல் ஏணியாக இருக்கார். அப்புறம் கோயிலில் இருக்கிற பெருமாள் முதல் அடுத்த ஏணியாக இருக்கார். அதுக்கப்புறம் நல்ல உயர்ந்த திவ்ய தேசத்தில் நம்ம சரணாகதியை ஏற்றுக்கக்கூடிய பெருமான் அடுத்த ஏணியாக இருக்கார். இப்படிலாம் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் ராமாவதார கிருஷ்ணாவதார அனுபவங்கள்லாம் வருது. அந்தந்த பெருமானை எல்லாம் நாம் ஏணியாக பற்றி கொண்டிருக்கோம். கிருஷ்ணன் தானே சர்வதர்மான் பரித்தேஜே மாமேகம் சரணம் விரஜ அப்படின்னு என்னை சரணாகதி பண்ணுன்னு சொன்னால், அதனால் அந்த ஏணியை பிடித்துக்கொண்டு இப்படி, அதான் ஏணியில் அந்த படி ஒவ்வொரு படியாக பிடித்துக்கொண்டு நாம் வந்து கடைசியில் ஸ்ரீவைகுண்ட லோகமும் போகிறோம். அப்போ இந்த ஏணி நம்ம ஏறுவதற்கு சௌகரியமாக இருக்கும். இந்த ஏணியை அமைத்தவர் தயாதேவி தான். அவரே தான் இந்த மாதிரி ஏணியாக இருக்கார். அவர் அமைக்கலை. நிஸ்ரேணிகி துவம் அப்படின்னு விட்டார். நீ தான் ஏணி அப்படின்னு விட்டார். அப்போ அந்த ஏணியில் நாம் ஏறுற மாதிரி ஒருத்தர் இறங்கி வரணும் முடியும் மேலேருந்து. ஏணினா ஏறுவதற்கும் ஏணி தான், இறங்குறதுக்கும் ஏணி தான். அப்போ இந்த ஏணியில் இறங்குறவர் யார் அப்படின்னு கேட்டால் சாட்சாத் எம்பெருமான். அவர் மேலே ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் இருக்கவர். இந்த ஏணியில் ஒவ்வொரு படியாக இறங்கி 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 கடைசியில் கீழே நம்மாத்தல் வரைக்கும் வந்துட்டார். முதல் படியாக என்ன இறங்கினார்னு கேட்டான்னா வியூகாவதாரம் எடுத்தார். அடுத்தது விபவாவதாரங்கள், ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்லாம் எடுத்தார். அடுத்தது பெரிய கோயில்களில் ஸ்வயம் வெக்த கஷேத்திரத்தில் தானாக வந்து அவதாரம் எடுத்தார். யாரும் சொல்லலை. ஸ்ரீரங்கம், கரிசைலம், அஞ்சனகிரின்னு சொல்கிற மாதிரியாக இந்த ஸ்வயம் வெக்த கஷேத்திரங்களில் எம்பெருமானே வந்து அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசித்து பார்த்தார். ஸ்வயம் வெக்த கஷேத்திரம் மிஞ்சி மிஞ்சி போகிறதுனா 8 கஷேத்திரம் 9 கஷேத்திரம் இருக்க போகிறது, அதெல்லாம் போகாது. இன்னும் அவர்கள்லாம் பிரதிஷ்டை பண்ணால் கூட அங்கேயும் போய் இருக்கணும் அப்படின்னு நினச்சார். அதனால் தேவர்கள், சித்தர்கள், ரிஷிகள் இவர்களெல்லாம் பிரதிஷ்டை பண்ணால் அந்த இடத்துல போய் பெருமாள் வந்து அவதாரம் பண்ணார். அதுதான் திவ்ய தேசங்கள் அப்படின்னு நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தார் அதுவும் போகாது அப்படின்னா இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா மனுஷன் பிரதிஷ்டை பண்ணால் கூட அங்கே போய் உட்காந்துடணும். தேவர்கள் ரிஷிகள்லாம் இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் திடீர்னு அப்படின்னா மெட்ராஸில் ஒரு பெரிய லேண்டை வாங்கி போடுறான், உடனே அந்த இடத்துல நிறையா பிளாட்டை வித்துடுறான், அங்கே நிறையா ஒரு 20-30 குடும்பம் சேர்ந்துடுறது. உடனே அவர்கள்லாம் சேர்த்து எங்களுக்கு கோயில் இல்லாமல் எங்களால் இருக்க முடியல, அதனால் எங்களுக்கு ஒரு கோயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வெங்கடாஜலபதி கோயில் அப்படின்னு திருவேங்கடமுடையான் கோயிலை கட்டினா உடனே அந்த திருவேங்கடமுடையான் நான் இங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டான். அங்கே ஏன்னா அடுத்தபடி இறங்கி வரான். நாம் ஒரு விஷயம் பண்ணால் கூட அங்கே கூட திருவேங்கடமுடையான் இறங்கி வந்து நான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகம பிரகாரமாக திருவேங்கடமுடையான் அங்கேயும் வந்து அவதாரம் பண்ணிட்டான். நம்ம ஆத்துக்குள்ளேயும் வந்துட்டான். அப்போ அந்த ஏணியில் கடைசி வரைக்கும் இறங்கி வர்றது திருவேங்கடமுடையான். அந்த ஏணியில் கீழிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பருவாவாக பிடித்து கொண்டு, அதான் முதல்ல ஆற்றுல இருக்க பெருமாளை பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நம்ம நகரில் இருக்கக்கூடியவர், நம்ம நகரே என்னங்கிற சீனிவாசா நகர் அப்படின்னு பேர் வச்சுட்டான். அந்த சீனிவாசா நகரில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி பெருமான் அவரை பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் இன்னும் பக்கத்தில் இருக்கிற ஊரை பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் சுயம் வெக்த கஷேத்திரங்களான இந்த மாதிரி ஸ்ரீரங்கம் முதலான திவ்ய தேசங்களை எல்லாம் பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள்லாம் ரொம்ப ஊறி நின்று கிருஷ்ணன்னு பெயரை சொன்னாலே மனசு உருகும்படியாக அப்படியெல்லாம் உருகி உருகி நின்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடைசியில் ஸ்ரீவைகுண்டத்துக்கு ஏறி போய் அங்கே போய் பகவத் அனுபவத்தை பெறுகிறவன் இந்த ஏணியில் இவன், இந்த ஜீவாத்மா. அந்த ஏணியில் இறங்கி வரவன் பரமாத்மா, ஏணியா இருக்கிறவர் தயாதேவி.
சாட்சாத் திருவேங்கடமுடையாண்டே தயாதேவி. அவனுக்கு இறங்கிறதுக்கும் அவர் தான் ஏணி, நமக்கு ஏறுவதற்கும் அவர் தான் ஏணி.